அனைவருக்கும் வணக்கம். நீ உன் சிறகை விரிக்கும் வரை நீ எட்டும் உயரம் யார் அறிவார்? அப்போ என்ன பண்ணும்? உயர உயர நாம் வளர வேண்டும் என்று சொன்னால் முதலில் நம்ம சிறகான அந்த முயற்சியை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று கூறி இன்றைய வகுப்பில் the Indian Constitution nineteen ஃபிஃப்டியில் part four part four thirty six to fifty one இதை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று என்ன ஆர்டிகல் பார்க்க போகிறோம் என்று சொன்னால் Article thirty nine, Directive Principle of State Policy, part four. Part three வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அது தெரியும். டுவெல் டு தேர்ட்டி ஃபைவ் தெரியும். அது வந்து enforce by law part three. இது வந்து not enforceable by லா தெரியும். சரி, இப்போ இது என்ன தேர்ட்டி நைன் என்ன சொல்கிறது என்றால், certain principles of policy to be followed by the state. அரசானது சில குறிப்பிட்ட கொள்கைகளை என்ன பண்ணும், அதை நடைமுறைப்படுத்துதல் வேண்டும், ஃபாலோ பண்ண வேண்டும்னு சொல்கிறாங்களே. என்றால் என்னென்ன இந்த தேர்ட்டி நைனில் சொல்லப்பட்டிருக்கின்றது அந்த அரசானது ஃபாலோ பண்ண வேண்டும் என்று சொன்னால், the state shall in particular direct its policy towards securing. எதற்காக அவ்வாறு செய்ய என்றால் அது குறிப்பிட்ட ஒரு பாதுகாப்புக்காக இதையெல்லாம் செய்தல் வேண்டும் என்று சொல்கிறது. எதையெல்லாம் பாதுகாப்பதற்காக என்று சொன்னால், ஏ பாருங்க, that the citizens குடிமகன்கள் யாரு, men and women equally have the right to an adequate means of livelihood. இப்போ ஆணும், அதாவது இந்தியாவிலே இப்ப இருக்கோம், இந்தியாவில் இருக்கின்ற அந்த குடிமக்கள் ஆணும் பெண்ணும் இருவரும் போதுமான வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த உரிமைகளை அனைவருக்கும் சரிசமமாக வழங்கப்படுவதை இந்த அரசானது என்ன பண்ணும், அதை கவனித்தல் வேண்டும் அல்லது பாதுகாத்தல் வேண்டும் என்று சொல்கிறது. இப்போ பி என்ன பாருங்க, that the ownership உரிமை அண்ட் கண்ட்ரோல் கட்டுப்பாடு of material resources of the community and so distributed as best to subserve the common good. என்ன சொல்றாங்க, உதாரணத்துக்கு பாருங்க. இப்போ இது வந்து கரும்பு தோட்டம் இருக்குதுன்னா, ஒரு கரும்பை விளைவிக்கிறேன் நான் என்று சொன்னால், இப்போ அதை என்ன பண்ணணும், எல்லாருக்கும் அது நிறைய இப்போ இருக்குதுன்னு சொன்னா அதனுடைய உரிமையும் அதனுடைய கட்டுப்பாடையும் அனைத்து மக்களுக்கும் போய் சேர்கின்ற வகையில். அப்ப என்ன பண்ண, நானே கரும்பு விளைவிச்சு நானே வச்சுக்கலாமா? இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அதை விட பேடி ஃபீல்டு இருக்குது, அதாவது நெற்பயிர்கள் இருக்குது, நெல்லை நிறைய விளைவிக்கிறான். அது என்ன பண்ணணும், அந்த நெல் விளைவித்தவுடன் அதனுடைய அனைவருக்கும் மக்கள் அனைவருக்கும் சென்று வருவதற்காக அதை என்ன பண்ணும், பகிர்ந்தளித்தல் வேண்டும் என்று சொல்லுகின்றது. சரி, இப்போ சி பாருங்க, that the operation of the economic system.
Does not result in the concentration of wealth and means of production to the common detriment. இப்போ இது எப்படின்னு சொன்னால், இது எக்கனாமிக்ஸினுடைய டயக்ராம் பார்த்துங்க. இப்போ வந்து ஒரு செல்வம் இருக்கிறது, அதே மாதிரி ஒரு உற்பத்தி பண்றார்கள். இந்த செல்வமும் உற்பத்தியும் எவ்வாறு இருத்தல் கூடாது என்று சொன்னால், பொதுமக்களுக்கு ஒரு தீங்கை ஏற்படுத்துவதாக ஒரே இடத்தில் குவிக்கப்படுதல் கூடாது. இதை தான் அரசாங்கம் என்ன சொல்றாங்க, அந்த ஆபரேஷன் ஆஃப் எக்கனாமிக் பாலிசி என்றால் பொருளாதார அமைப்பினுடைய செயல்பாடு எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால், அரசானது இவ்வாறு இந்த செல்வமும் உற்பத்தியும் ஒரே இடத்தில் குவிக்கப்பட்டு அது மக்களுக்கு தீங்கு ஏற்படுத்துவதாக அமைதல் கூடாது என்று சொல்லுகின்றது. அப்புறம் டி பாருங்க, that there is equal pay for equal work for both men and women. என்ன சொல்றாங்க இப்போ? இப்போ ஆண், இவர் ஆண் பெண்ணு, இவர்கள் வேலை செய்கிறார்கள் என்று சொன்னால் இவரும் அதே வேலை செய்கிறாரு, இந்த அம்மா அதே வேலை தான் செய்கிறாங்க. ஆனால் இவர் ஆண் அதிக சம்பளம், இந்த அம்மா பெண் என்று குறைந்த சம்பளம் என்று இல்லாமல் இருவருக்கும் சரிசமமான வேலை, சரிசமமான அந்த ஊதியம் என்றவாறு அந்த அரசானது வேலைப்பாடிலே எந்த விதமான பாரபட்சம் பாராமல் equal work equal pay for both men and women என்று சொல்லப்படுது. டி. சரி, இப்ப கேஸ்ல பாருங்க, இது சம்பந்தமான வழக்கு நம்ம ஆல்ரெடி நிறைய பார்த்துட்டு வருது. அதனால என்ன தொடர்புடைய கேஸ் மட்டும் பார்த்துங்க, நான் டீட்டெயிலாக பண்ணால் வீடியோவில் பார்த்துங்க. Kesavananda Bharati versus the State of Kerala, All India Reporter nineteen seventy three, Supreme Court, page number fourteen sixty one. அப்புறம் ஸ்டேட் ஆஃப் பீகார் வர்சஸ் இல்லை Kameshwar Singh, All India Reporter nineteen fifty two, Supreme Court, page number two fifty two. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிலேட்டட் ஆக்ட் பாருங்க, Factories Act nineteen forty eight, ஏன்னா அந்த equal pay and equal work அதுக்காக. அப்புறம் Industrial Dispute Act nineteen forty seven, அதுக்கும் இதுதான் வரும். இதில் தொடர்புடைய ஆக்டுகள். இந்த ஆர்டிக்கலில் இ என்ன சொல்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். That the health ஆரோக்கியம் அண்ட் ஸ்ட்ரென்த் பலம் of worker men and women and the tender age of children are not abused. முதலில் இது வரைக்கும் பார்த்துருவோம். என்ன சொல்றாங்க? இளம் பருவத்தில் இருக்கின்ற குழந்தைகள், அதே போன்று ஆண் பெண் இவர்களுடைய ஃபேக்டரிஸில் எக்ஸ் எக்ஸ்ஒய் ஃபேக்டரியில் வேலை செய்கின்ற போதுன்னு சொல்லி வச்சுங்களேன், அப்போ அவர்களுடைய அந்த பலத்தையோ அதே போன்று அவருடைய ஆரோக்கியத்தையும் தவறாக பயன்படுத்தல் கூடாது என்பதாக என்ன பண்ணும் அரசு அதை நடவடிக்கை எடுத்தல் வேண்டும். அண்ட் மேலும் that citizen are not forced by economic necessity To enter a vocation unsuited, பொருத்தமில்லாத, to their age or strength. இப்போ உதாரணத்துக்கு இவர் இருக்காருன்னு வச்சுங்களேன், இவருடைய வயசு இப்போ நாற்பது மேலே வயசாகி போச்சு. அந்த வேலை பார்க்கறது பார்த்தீங்கன்னா அந்த நாற்பது வயசுக்கான வேலை கிடையாது, இருபது வயசுக்கான வேலையாக இருக்கும். அந்த மாதிரி பொருத்தமில்லாத வேலையோ. அதே போல் என்ன சொல்கிறாங்க, ஒரு இவர் இருக்கார் வீக்னஸாக இருக்கார், ரொம்ப ஒரு நோய்வாய்ப்பட்டவராக இருப்பார், கொஞ்சம் ஏதாவது அவருக்கு காம்ப்ளிகேஷனாக ஏதாவது ஹெல்த் இருக்கும். அப்போ அந்த பலமே இல்லாத அவர் என்ன பண்ணுவார், உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபேக்ட்ரியில் வந்து இருபத்தஞ்சு கிலோ ஏதாவது வெயிட் தூக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் இவரால் நான் பத்து கிலோ தான் தூக்க முடியும். அப்போ இருபது கிலோ தூக்குங்க என்று இவரை வந்து விளையக்கூடாது. எந்த ஒரு குடிமகனும் இந்தியாவில் வச்சுக்கிட்டு எந்த ஒரு குடிமகன் என்ன பண்ணுது, அவர்களை கட்டாயப்படுத்தி அந்த மாதிரி வேலை வாங்கக்கூடாது. எந்த பர்பஸுக்காக? அவர்களுக்கு அந்த பொருளாதார தேவை இருக்கிறது என்ற ஏய் எனக்கு வந்து இன்னைக்கு எப்படியும் இன்னைக்கு நான் டேக்ஸ் கட்டி ஆகணும், இல்லை எப்படியும் இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு நெசசிட்டி கம்பெனியில் அல்லது அது வேலை செய்கிற இடத்துல கட்டி ஆகணும், அவருடைய அந்த பொருளாதார தேவைக்காக இவர்களை பொருத்தமில்லாத அல்லது அவர்களுக்கு அந்த பலமாக இருக்கிறார்களோ அதற்கும் தாண்டி வேலை வாங்குதல் கூடாது என்று சொல்லுகிறது எந்த ஒரு சிட்டிசனையும். இதற்கு ரிலேட்டடான கேஸாக பார்த்தீங்கன்னா M C Mehta versus Union of India, All India Reporter two thousand two Supreme Court page number sixteen ninety six. இதெல்லாம் சொல்லுவாங்கன்னா சிஎன்ஜி வெஹிக்கிள்ஸ் கேஸ்ன்னு சொல்லுவாங்க. இது எதை பற்றி சொல்லியிருக்கு சொன்னால் to improve the environment and public ஹெல்த்தை பற்றி சொல்லியிருக்கிறது. ஓகேவா? இப்போ எஃப் என்ன சொல்லுதுன்னு சொன்னால் that children are given opportunities, வாய்ப்புகள், அண்டு ஃபெசிலிட்டிஸ், வசதிகள். எதற்காக? To develop in a healthy manner and in conditions of freedom and dignity. இது வரையும் பார்ப்போம். இப்போ இந்த குழந்தை இருக்குதுல்ல, இந்த குழந்தையினுடைய சுதந்திரமான வாழ்வுக்காகவும், டிக்னிட்டினா அந்த கண்ணியத்தோடு அவர்கள் நல்ல முறையில் வளர்வதற்கான அவர்களுக்கு என்ன பண்ணும், வாய்ப்புகளையும், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதாவது வாய்ப்புகளையும் மற்றும் அதனுடைய வசதிகளையும் ஒரு அரசானது ஏற்படுத்தி தருதல் வேண்டும். And that childhood and youth are protected against exploitation and against moral and material abandonment. என்ன பண்ணும், அதே மாதிரி அந்த குழந்தைகளும் அந்த இளைஞர்களையும் சுரண்டப்படுவதிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும். அதே போன்று அவர்கள் ஒழுக்கமாக வாழ்வதிலிருந்து, கைவிடப்படுவதிலிருந்து அவர்களை பாதுகாப்பதற்காக அரசானது கொள்கைகளை இயற்றலாம் என்று சொல்வதால் இந்த எஃப். இப்போ அதை பார்த்தீங்கன்னா இது எந்த அமெண்ட்மெண்ட்லேருந்து வந்ததுன்னு சொன்னால் ஃபார்ட்டி செகண்ட் அமெண்ட்மெண்ட் இன்சர்ட் பண்ணுறாங்க.
With effect from three one nineteen seventy seven. இப்போ ரிலேட்டட் ஆக்ட் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், எல்லாமே இந்த எஃப் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தையை பற்றி தான். குழந்தையினுடைய அந்த வசதிகளையும் அந்த வாய்ப்புகளையும் அதே மாதிரி அவர்கள் வந்து என்ன பண்ணுறது, கண்ணியத்தோடு வாழ்வதற்கும் சுதந்திரமாக பண்ணுறதுக்கும் எந்த விதமான இப்போ சொல்ல அபண்டன்மெண்ட் சொல்கிறல, அபண்டன்மெண்டானது அது கைவிடப்பட்டு அந்த மாதிரி இருப்பதை தடை செய்வதற்காக ஒரு அரசாங்கமானது கொள்கையில் ஏற்றலாம். சரி, இப்போ இதற்கு தொடர்புடைய சட்டம் என்ன இருக்கின்றது என்று பார்த்தால் Child Labour Prohibition and Regulation Act nineteen eighty six. சரி, இதற்கு தொடர்புடைய கேஸ் லாஸ் பார்த்தீங்கன்னா ஈஸியாக புரியும். இதை பாருங்க, M C Mehta versus State of Tamil Nadu, All India Reporter nineteen ninety seven, Supreme Court, page number six ninety nine. என்ன கிரக்ஸாக சொல்லியிருப்பாங்கன்னு சொன்னால், employing children in hazardous industries such as Sivakasi matchsticks factories. இப்போ சிவகாசி பட்டாசு தொழிற்சாலை இருக்குதுல்ல, அங்கே என்ன பண்ணும், அது அசாடஸ் அபாயகரமான ஒரு தொழிற்சாலைகள். அந்த மாதிரி அபாயகரமான தொழிற்சாலைகளில் குழந்தைகளை பயன்படுத்தல் கூடாது என்று சொன்ன வழக்கு. இப்போ பார்ட் ஃபோரில் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் தேர்ட்டி நைன் அதுவும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் தான். பார்ட் த்ரீல தான் என்போர்ஸபிள் லா சொல்லியிருப்போம், இங்கே நாட் என்போர்ஸாக இருந்தால் கூட ஒன்று ஒன்று இன்டர் கனெக்ட் தான். இப்போ வந்து என்ன பண்ணோம், அரசு இதையெல்லாம் பாதுகாக்கப்படுதல் வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. இது வந்து A P P exam, civil judge exam கண்டிப்பாக ஒரு கேள்வி, அதாவது டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி கூட கேள்வி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே இதை படித்து நீங்கள் பயிற்சி செய்து தொடர்ந்து முயற்சி செய்து வந்தால் வெற்றி நிச்சயம் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.